Ya Allah, Ya Rahman, Ya Rahim, Ya Kareem.
الحمد لله حمدا طيبا مباركا، نشهد لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمد صلى الله عليه وسلم. அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிடுகின்றான், ஃபைதா கரஅத்தல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓத ஆரம்பித்தால் ஃபஸ்தஈது பில்லா, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள். மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டப்பட்ட சபிக்கப்பட்ட ஷைத்தானுடைய தீங்கை விட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி கேளுங்கள். இந்த ஆயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் என்பது ஒரு புனிதமான ஒரு நூல். அதை ஓதுனாவே ஷைத்தான் வரமாட்டான். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, நீ குர்ஆனை ஓத ஆரம்பித்தான் கூட ஷைத்தான்கிட்ட பாதுகாப்பு தேடு. அப்போ அவன் என்ன செய்ய மாட்டான், குர்ஆனை கூட ஓத விட மாட்டான். தூக்கமே ஒருத்தனுக்கு வரலன்னு வைங்க, ஒரு காமன் நேரம் குர்ஆன் எடுத்து ஓதுனான்னா அவனுக்கு தூக்கம் வந்துடும். மாத்திரை போட்டும் தூக்கம் வரலன்னு வைங்க, தூக்கம் வரலன்னா குர்ஆன் ஒரு மஜ்லிஸில் போய் உட்காந்தா எல்லாம் ஓதிக்கிட்டு இருப்பாங்க. இவருக்கு ஓத தெரியாட்டாலும் ஒரு பத்து நிமிஷம் உட்காருவார், ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு தூக்கம் வந்துடும். ஏன்னா ஷைத்தான் கேட்க விட மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், எல்லா விஷயத்தையும் குர்ஆன் மட்டுமல்ல எல்லா விஷயத்திலும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள். விலங்குகளை விரட்ட வேண்டும் என்று சொன்னால், விலங்குகளை விரட்ட வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது குண்டு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டால் விலங்கு அந்த இடத்த விட்டு ஓடிடும். பறவைகள் விரட்ட அடிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஏதாச்சும் என்ன செஞ்சு டம்முன்னு ஒரு சவுண்டு கேட்டால் போதும், பறவை இருந்த இடத்த விட்டு ஓடிடும். பூச்சிகளை விரட்ட வேண்டும் என்று சொன்னால் புகை போட்டால் ஓடிவிடும். ஆனால் சைத்தானை விரட்ட வேண்டும் என்று சொன்னால் வாயால் உச்சரித்தாதான் விரட்ட முடியும். நீங்கள் வீட்டுக்குள்ள புது வீட்டுக்கு நுழைஞ்சால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாங்கு சொல்லுங்க. அந்த வீட்டில் ஒரு வீடை கட்டிட்டு நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா வெறுமனே இருக்காதீங்க, பாங்கு சொல்லுங்க. பாங்கு சத்தத்தை கேட்டு சைத்தான் ஓடிடுவான்.
ஒருத்தன் வந்து அஜத்திட்ட அம்மாட்ட கேட்டாங்க, அஜத்திட்ட நான் சைத்தானை பார்க்கணும், அவனுக்கு என்ன செய்ய நேர்ச்சை கொடுக்கணும், எப்படி பார்க்கன்னு தெரியல. ஒன்றும் கவலைப்படாத, நேராக பள்ளிவாசலுக்கு போ, மோனார் பாங்கு சொல்லுவார், பாங்கு சொன்னவொடனே ஒருத்தன் வெளியே வருவ வருவருன்னு அவன்கிட்ட போய் கொடுத்துரு. ஏன்னா பாங்கு சொன்னால் அவன் தான் வெளியே வான். மூமின்கள் முத்தக்கின்கள் பாங்கு சொன்னால் உள்ளே வருவாங்க, ஷைத்தான் பாங்கு சொன்னால் பள்ளிவாசல்ட்டு வெளியே போவான். அப்போ வீட்டில் நீங்கள் இருக்க நாற்பது நாள் வீட்டை பூட்டி வைத்து விட்டார்கள். ஆள் நடமாட்டம் இல்லாமல் வீட்டை வைக்காதீங்க நாற்பது நாளைக்கு, அங்கே ஷைத்தான் புகுந்து விடுவான். பிறக்கும் குழந்தை அழுகாமல் பிறந்ததென்றால் பிள்ளைக்கு ஏதோ நோய் போல என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினைப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், பிறக்கும் குழந்தை அழுகுது என்றால் ஷைத்தானுடைய தீண்டுதலால் அழுகிறது. அதான ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அந்த பிள குழந்தை பிறந்தவுடன் வலது பக்கம் பாங்கு சொல்லுங்கள், இடது பக்கம் இக்காம சொல்லுங்கள். இந்த பாங்கு சொல்லித்தா ஷைத்தான் ஓடிடுவான். கழுத கத்தும் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு வித்தியாசமான குரலில் கத்தும். இந்த கழுதை கத்தும்போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான்னு சொல்லுங்க. ஏன்னா அது ஷைத்தானை கடந்து தான் கத்துது, மிரளுது. நீங்கள் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் சொல்லுங்க. வாயிலிருந்து வரக்கூடிய கொட்டாவி வந்தால் இடது கையை கொண்டு என்ன செய்யுங்க, பின்பக்கம் வாய் மூடிக்குங்க, ஆணு வாய் தொடங்க வாய் மூடிக்குங்க. மூடிட்டு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் சொல்லுங்க. வாயை திறந்தீங்கன்னா ஷைத்தான் உள்ளே போயிடுவான். கொட்டாய் விட்டா கூட நீங்கள் இடது கையை கொண்டு வாயை மூடி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் சொல்லுங்க என்று சிலதான் சொல்லுகின்றாங்க. தொழுகைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா கேப்பிடாமல் நில்லுங்க. சஃப்புல நீங்கள் தோளோடு தோடு சேர்ந்து நிற்காம இருந்தீங்கன்னா அங்கும் ஷைத்தான் பூந்துருவான். அதுக்கு தான் சிலதான் சொன்னார்கள், நீங்கள் சஃப்புல நிற்கும் போது சேர்ந்து நில்லுங்கள், இல்லை என்றால் ஷைத்தான் உள்ளே இருத்துவான். நீங்கள் தனித்து தொழுகிறேன் என்று சொன்னால் முன்னால் ஏதாச்சும் என்ன செய்யுங்க, போகிற மாதிரி யாராவது போகிற மாதிரி அதுக்கு முன்னால் ஒரு தடுப்பு வச்சுக்குங்க. அவர் நினைப்பார், சரி தடுப்பு வச்சுருக்கான் இதை சுற்றி போகலாம்னு. அப்படி நீங்கள் வைக்காம ஒருத்தன் குறுக்கு குறுக்க போனான்னா அவன் தான் ஷைத்தான். தொழுகையும் போது அப்படி ஒருத்தன் போனான்னா எந்த பக்கம் போகிறான்னா கையை விட்டு தடுக்கலாம் என்பதாக ஹதீஸில் வருகிறது. இடது பக்கம் வந்தாலும் இடது பக்கம் நிப்பாட்டிக்கிடலாம், வலது பக்கம் வந்தால் வலது பக்கம் நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா ஷைத்தான் உள்ளே வர்றான்ல. தொழுகையிலே கூட நாலு ரக்காய் தொழுதமா, ரெண்டு ரக்காய் தொழுதமா, மூணு ரக்காய் தொழுதமா, அத்திஹா தொழுதமா, ஒரு குழப்பத்தை உண்டாக்குதா, இது ஷைத்தானுடைய வேலை.
அப்போ அந்த வசுவாச அந்த ஷைத்தானை விட்டு நீங்கள் அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேடுங்க. ஏன்னா ஷைத்தான் எல்லா ரூபத்திலும் வருவான். சொல்லதான் சொன்னால் நாடி நரம்பு இல்லை, எங்கெல்லாம் ரத்தம் ஓட்டம் ஓடுதோ அங்கெல்லாம் இருப்பான் அவன். அவனுக்கு அந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஷைத்தான அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சிட்டான். அல்லாஹ் ஷைத்தான் என்ன செய்ய ஒரு ரவுண்ட் அடித்து வர்றான். அப்படி வந்துட்டு கால்கிட்ட ஒரு எத்து எத்துனா டம்முன்னு கேட்குது. ஒரு சுற்றி சுற்றி வரும்போது காலில் ஒரு எத்து எத்துறான், டம்முன்னு கேட்குது. ஏன் கேட்குதுன்னு தெரியுமா? ஹலக்கல் இன்சான மின் சொல்சாலின் கல்ஃபஹா, சுடப்பட்ட மண்ணால், சுடப்பட்ட மண்ணால் தட்டினால் ஓசை கேட்குமே, தட்டினால் ஓசை கேட்குமே. மண்பானை எடுத்து போனோம்னா டம் டம் சத்தி பார்ப்பாங்க, நல்ல சவுண்டு வந்து நல்லா சுட்டுக்குன்னு அர்த்தம். மண்பானை போனீங்கன்னா பானை எடுத்துட்டு கொடுக்கும்போது என்ன செய்வாங்க, கைட்டை சுட்டி பார்ப்பாங்க. அது டங் டங் சவுண்டு அடிச்சுன்னா நல்லா சுட்டுருக்கு, இந்த பானை வாங்கிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. அப்போ தட்டினால் ஓசை கேட்கக்கூடிய சுடப்பட்ட களிமண்ணால் மனுஷனை படைச்சிருக்கு. அதனால தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போட்ட பிறகு அந்த சவுண்டு டம்முன்னு கேட்டுச்சு. அப்போ அவன் விளங்கிட்டான், நம்மளோட ஒரு படைப்படைச்சிருக்கான் போல அல்ல. அப்போ அல்லாஹ்ட்ட கேட்டான், ஏட்டில் பார்த்தேன், மஹபூல் என்ன பலகையில் பார்த்தேன், வரிசையாக வந்து எழுதிக்கிட்டே வந்திருக்கு. ஒரு கோடு விட்டுட்டு பின்னால் எல்லாத்தையும் எழுதியிருக்கு, உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் எழுதியிருக்கு. ஷைத்தான் பார்க்குறான், ஒரு கோடு மட்டும் விட்டுருக்கு. அல்லாட்ட கேட்டான், இது யாரு அப்படின்னு. என்ன கோடு எழுதியிருக்கு ஏன்னு? அல்லாஹுவால் சபிக்கப்பட்ட லானத்துல்லா ஒருத்தன் வருவான், அவன் பேர் எழுதியிருக்காண்டி இருக்கு. பட் ஷைத்தான் என்ன செஞ்சான், நம்ம வரக்கூடாங்க காண்டி பூமியில் வந்து ஆயிரம் வருஷம் தொழுதான், சைதா செஞ்சான். பூமியில் அவன் சைதா செய்ய இடமே கிடையாது, வானத்தில் செஞ்சான், வானத்துக்கு இடையில இடப்பட்ட இடத்துல செஞ்சான். ஆனால் அல்லாஹ் மனுஷனுக்கு ரூஹு கொடுத்த பிறகு வயது குல்நாளில் மலாய்க்கு ஜுதூலி ஆதம ஃபசஜது, எல்லாட்டையும் சொன்னால் ஆதமுக்கு செய்தா செய்யுங்கன்னு. ஃபசது இல்லா இப்லி, சைத்தான் மட்டும் செய்தா செய்யலை. அவனுக்கு ஒரு கிபுரு பெருமை, நம்ம நெருப்பில் படைச்சிருக்கோம். நெருப்புங்கிறது என்ன செய்யணும்னா மேலே நோக்கி தான் போகும், கீழே நோக்கி எப்பயுமே எரியாது, மேலே தான் போகும். இவ்வளோ உயர்ந்த படைப்பில் படைச்சிருக்கோம், அல்லாஹ் படைச்சிருக்கான். இந்த மண்ணுக்கு போய் மண்ணை போய் அல்லாஹ் படைச்சிருக்கானே, இவனுக்கு போய் நம்ம செய்தாச்சோன்னு நினச்சான். அந்த கோட்டில் எழுதப்பட்டு லானத்துல்லாஹ் இப்லீஸ்னு.
அந்த கோட்டில் ஒரு கோடு விட்டுச்சுல, லானத்துல்லாஹ் இப்லீஸ், சபிக்கப்பட்டவன் இப்லீஸ் என்று. பல்லாட்ட போய் கேட்டான், இந்த மனுஷனால் நான் சபிக்கப்பட்டிருக்கேன், நான் சபிக்கப்பட்டிருக்கேன், அதனால யா அல்லாஹ் எனக்கு ஒரு மூணு வரம் வேணும். கியாமத்து நாள் வரை நான் மௌத்தாக போகக்கூடாது, நான் உருவம் மாற்றப்படணும், எந்த ரூபத்திலாம் நான் வருவேன். மூணாவது, இந்த மனுஷனை கொண்டு தான் நினைச்சிருந்தேன், நான் சபிக்கப்பட்டேன், எனவே இந்த மனுஷனுக்குள்ள நான் எப்படி நான் போகணும். அல்லாஹ் மூணையும் கொடுத்தான், பரவாயில்ல நீ போ. ஆனால் என் மீது என் நபி மீது யாரு அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை வைக்கிறார்களோ அவரை நீங்கள் ஒருபோதும் நீ என்ன செய்ய உள்ளே போக முடியாது. இவன் தான் பார்த்துக்கோன்னு அல்லாஹ் கொடுத்தான். அதனால எல்லா ரூபத்திலையும் அவன் வருவான். ஆனால் சிலதான் சொன்னார்கள், கக்கூசுல நுழையும் போது, பாத்ரூம் பைத்திருக்காக நுழையும் போது கூட அல்லாஹும்ம இன்னி அஊதுபிக்க, அல்லாஹும்ம இன்னி அஊதுபிக்க. ஏன்னா அந்த நுழையும் போது ஷைத்தானுடைய தீங்கு வரக்கூடாது. மினல் ஹுபுசி வல் ஹபாய். ஏன் நீ இப்போ சைத்தான மர மனுஷன் மறந்துக்கூடியவன் அவன் சைத்தான் வந்து உன் பாத்ரூமில் கூட கக்கூஸில் கூட என்ன செய்வான், மணக்கடிக்கப்படுவான்ங்கிறத அல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உள்ளே போகும்போது அது சைத்தானுடைய தீங்கை விட்டு பாதுகாப்புக்காக வேண்டி துவா ஓதிட்டு போ. துவா ஓதிட்டு போனோம்ல, வரும்போது வரும்போது குஃப்ரானக்க குஃப்ரானக்க, அந்த இடத்துல உள்ளே போகும்போது ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு கேட்டேன் அல்லவா, அதன் காரணமாக நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு கேட்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் வெளியே வந்துட்டேன். நீ உன் மனைவிட்டே இல்லறத்தில் ஈடுபட்டாலும் கூட உன் மனைவியுடைய நெத்தியை பிடித்து ஷைத்தானுடைய தீங்கு பாதுகாப்பு தேடிட்டு நீ என்ன செய்ய இல்லறத்தை ஈடுபட்டு என்று சொல்லலாம் சொன்னார்கள். ஆக ஷைத்தான் என்பவன் எல்லா ரூபத்திலும் வரக்கூடியவன். அவனை விட்டு நாம் எல்லா ரூபத்திலும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஹக்கு சுபஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் நம் சமுதாய மக்கள் அனைவருக்கும் ஷைத்தானுடைய தீங்கை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு தந்தருள்வானாக. வாஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானல்லாஹ் இம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு முர்சலின் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வஅலா அஹ்லில் பைத்தி வஸல்லிம் வஸல்லி அலா ஜமீஇல் அன்பியாஹி வல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.